கடவுளே அஜித்தே, உயிரே அஜித்தே, மூச்சே அஜித்தே, ரத்தமே அஜித்தே, நாடியே அஜித்தே, இதய துடிப்பே.
அஜித்தே கடவுளே கடவுளே அஜித்தே, இந்த ஒரு வார்த்தை தான் உலகத்துல ஒரு ஒரு மூல முடுக்குலையும் ஒரு கல்யாண வீட்டுல இருந்து ஒரு அரசியல் தலைவர்கள் நடத்தக்கூடிய மீட்டிங்ல முதற்கொண்டு இந்த ஒரு வார்த்தை தான் அஜித்தே கடவுளே கடவுளே அஜித்தே, இந்த ஒரு வார்த்தை தான் எல்லா இடத்துலையும் ஒழிச்சுக்கிட்டு இருக்கு ஒரு மந்திரமா. அதனால அஜித் அவர்களே அபிஷியலா ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காரு, என்னையே இனிமே இப்படி கூப்பிடாதீங்க அப்படின்னு. ஆல்ரெடி அவரை தலை அப்படின்னு கூப்பிடுற ஒரு விஷயமே பிடிக்காததுனால இப்ப யாருமே அவரை தலை அப்படின்றத கூப்பிடுறத அதிகமா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால AK Ajith Kumar இப்படின்னு தான் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்மளுக்கு அஜித் அவர்களை பத்தி நல்லாவே தெரியும், ஒரு தலைக்கணம் இல்லாத மனிதர். அது மட்டும் இல்லாம அவருக்கு இந்த புகழ்ச்சி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிடிக்காது. இப்ப உள்ள நிறைய நடிகர்கள்ல இருந்து நிறைய தலைவர்கள் வர நம்மளை பெருசா கூப்பிடணும், நம்மளுக்குன்னு ஒரு கூட்டத்தை காட்டணும், நம்ம கெத்தை காட்டணும் அப்படின்னு வலம் வரக்கூடிய இந்த நடிகர்கள் கூட்டத்துக்குள்ள என்னையே இப்படி கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்மளுக்கு அஜித் அவர்களை பத்தி நல்லாவே தெரியும். தொடர்ந்து அவரோட படங்கள் எதுவுமே அந்த அளவுக்கு ஹிட் ஆனதா இல்லை, தொடர்ந்து தோல்வியான படங்கள் தான் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கு. இருந்தாலும் அவருக்குரிய அந்த ஒரு ஃபேன் பேஸ் வந்து குறைஞ்சதே இல்லை, ரசிகர்கள் வந்து இன்னும் அதிகமாகிக்கிட்டே தான் போறாங்க. அது மட்டும் இல்லாம நான் பர்சனலா ஃபீல் பண்ணியிருக்கேன், ஒரு தளபதி படத்துக்கு போனப்போ கூட இந்த ஒரு மந்திரம் வந்து அந்த தியேட்டருக்குள்ள ஒழிச்சிச்சு. ஏன் நம்ம ரீசெண்டா விஜய் அவர்கள் நடத்தின தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடுல முதற்கொண்டு அந்த மாதிரி ஒரு விஷயம், அதாவது அஜித்தே கடவுளே கடவுளே அஜித்தே இப்படின்னு சொன்னது மாதிரி ஒரு வீடியோ ரிலீஸ் ஆச்சு. ஆனால் அது உண்மையா பொய்யா அப்படின்றது வந்து தெரியல. ஏன்னா அது எடிட் பண்ணியிருக்காங்களா இல்ல உண்மையாவே அந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு அஜித் ஃபேன் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்களா அப்படின்றது தெரியல. இருந்தாலும் இப்போ அவர் அபிஷியலா என்னை எப்படியுமே கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் என்ன அறிக்கை வெளியிட்டிருக்காரு அப்படின்றத இப்ப நான் ரீட் பண்றேன், அதை நீங்களே பாருங்க. சுத்தமான செந்தமிழ்ல இருக்கு, பார்க்கவே இனிமையா இருக்கு. வணக்கம். சமீபமாக முக்கியமான நிகழ்வுகளில் பொது வெளியில் அநாகரிகமான தேவையில்லாமல் எழுப்பப்படும் கா அப்படின்னு சொல்லி புள்ளி வச்சிட்டாரு. அதாவது கடவுளே அஜித்தே அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து அவரு கூட அந்த வார்த்தையை சொல்லல என்ற இந்த கோஷம் என்னை கவலையடைய செய்திருக்கிறது. எனது பெயரை தவிர்த்து என் பெயருடன் வேறு எந்த முன்னோட்டும் சேர்த்து அழைக்கப்படுவதில் எனக்கு துளி அளவும் உடன்படவில்லை. எனது பெயரில் மட்டுமே நான் அழைக்கப்பட வேண்டும் என விரும்புகிறேன். அதாவது அவரே பர்சனலா ஃபீல் பண்ணிட்டாரு, என்னைய வந்து இப்படி கூப்பிடாதீங்க, என் பேருக்கு முன்னாடியோ பின்னாடியோ எந்த ஒரு அடைமொழியும் வச்சு கூப்பிடுறது எனக்கு சுத்தமா பிடிக்காது, என்னைய சாட்டா ஏகேன்னு கூப்பிடுங்க, இல்லைன்னா அஜித் குமார் கூப்பிடுங்க அப்படின்னா அவரே வந்து சொல்லிட்டாரு. ஏன் கடவுளே அஜித் அப்படின்ற வார்த்தையை கூட இவரு இதுல புள்ளி வச்சு மென்ஷன் பண்ணிட்டாரு. அந்த வார்த்தையை கூட இதுல வந்து எழுதலை. அந்த அளவுக்கு அவருக்கு வந்து அந்த பெயர் மேல இஷ்டம் இல்லை. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எனவே பொது இடங்களிலும் மக்கள் அதிகம் கூடும் இடங்களிலும் அசௌகரியத்தை ஏற்படுத்தும் இந்த செயலை நிறுத்துவதற்கு உங்கள் ஒத்துழைப்பை நான் அன்புடன் வேண்டுகிறேன். அதாவது இனிமே வரக்கூடிய நாட்கள்ல கடவுளே அஜித்தே, அஜித்தே கடவுளே அப்படின்ற ஒரு வார்த்தைகளை வந்து ஸ்லோகனை வந்து எந்த இடத்துலயுமே சொல்லாதீங்க, எனக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இது நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா 50% கேட்டாலுமே 50% கேட்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அவர் மேல உள்ள அன்புனாலேயோ இல்ல எந்த ஒரு காரணத்தினாலையும் தெரியல. ஏன்னா இனிமே வரக்கூடிய நாட்கள்ல விடாமுயற்சி படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அந்த இடத்துலையும் படங்கள் ரிலீஸ் ஆகக்கூடிய தியேட்டர்கள்ல கண்டிப்பா இந்த ஒரு ஸ்லோகனை கண்டிப்பா அவரோட ரசிகர்கள் கண்டிப்பா சொல்லதான் செய்வாங்க. இந்த ஒரு மந்திரத்தை உலகம் ஃபுல்லா சொல்லதான் செய்வாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மேபி இவரை கடவுளாவே உண்மையாவே நினைச்சு ஃபேனா இருப்பாங்கல்ல, அவங்க இந்த ஒரு விஷயத்தை கேட்டுக்கிட்டு சொல்லாம இருக்க வாய்ப்புகள் இருக்கு. சரி, அடுத்து வர்றேன். என்னுடைய இந்த கோரிக்கைக்கு உடனடியாக மதிப்பு கொடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். யாரையும் புண்படுத்தாமல் கடினமாக உழைத்து உங்கள் குடும்பத்தை கவனித்துக் கொள்ளுங்கள் மற்றும் சட்டத்தை மதிக்கும் குடிமக்களாக இருங்கள். உங்கள் குடும்பத்தினருக்கும் அழகான வாழ்க்கை அமைய வாழ்த்துக்கள். அன்புடன் Ajith Kumar அப்படின்னு சிம்பிளா முடிச்சிட்டாரு. ஆக்சுவலா இந்த ஒரு விஷயம் அவரை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா அவரும் இதை ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணிட்டு கண்டிப்பா லிசன் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாரு. ஏன்னா எல்லா மீ மெட்டீரியலா பார்த்தா ஓகே, பார்க்க ஓகே, கெத்தா செம்மையா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ணாலும் இந்த ஒரு வார்த்தை வந்து அதிகமா எல்லா இடத்துலயுமே ஒலிக்கும் போது சில பேருக்கு, அதாவது அரசியல் மீட்டிங்ல கூட இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது அப்போ அந்த இடத்துல அந்த கட்சி தலைவர்கள் வந்து எந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருப்பாங்க அப்படின்றத நம்ம இப்ப ஃபீல் பண்ண முடியுது. மேபி இது வந்து அவருக்கே உண்மையாவே பிடிக்காம இந்த ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கலாமா, இல்ல அரசியல் கட்சிகள் மீட்டிங்ல வந்து இந்த மாதிரி சொன்ன ஒரு காரணத்துக்காக அரசியல் தலைவர்கள் வந்து மேபி Ajith Kumar அவர்களை கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி அதிகமா வந்து இந்த ஒரு விஷயம் ரொம்ப நடந்துகிட்டு இருக்கு, இதை வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க, அதை நாங்க சொன்னா கேட்க மாட்டாங்க, நீங்களே ஒரு அறிக்கையை வெளியிடுங்க அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கா அப்படின்றது கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இப்ப வர இவர் சொன்ன ஒரு விஷயத்தையே ஃபாலோ பண்ணுவோம். இனிமே அந்த ஒரு வார்த்தையை நம்ம சொல்ல வேணாம். நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்றது கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். டாடா, பை பேசி.